அன்பானவர்களே, என்னுடைய ஒரே பையன் மைக்கேல் ஜாக்சன் பேர். இப்போ உயிரோடு இருந்தால் இவனுக்கு வந்து 38 வயசு. 87இல் பிறந்தான், 2010இல் இறந்துட்டான். அவன் இறக்கும் தருவாயில் கூட இறக்கு அப்போ 2010இல் இருக்கு பார்த்தீங்களா? That means அவன் பாருங்க, ஒரு 25 வயசு, ஒரு 24 வயசில் இதே மாதிரி பலர்கிட்ட கேட்டுருக்கான். எப்பா போட்டுடுறோம்ப்பா, மண்டையிலே போடுறோம்ப்பா, அப்படியே வெறும் பொழக்கிற மாதிரி பொழந்துடுறப்பா, பணம் கொடுங்கப்பா, பணம் கொடுங்கப்பா, நான் படிச்சிருக்கப்பா, ஆனால் வேலை கிடைக்கலப்பா, வேலை கிடைக்கலப்பா, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸிலலாம் பதிவு பண்ணப்பா, வேலை கிடைக்கலப்பா, வேலை கிடைக்கலப்பா. அப்போது கேஸ் இதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்க மாதிரி எப்போ 15 வருடங்களுக்கு முன்னாலே ஏன் பிள்ளைய கேட்டான். சரி, இப்படிலாம் கேட்குறானே, நான் என்ன பண்ணேன்? ஐயோ, என் பிள்ளைக்கு அந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய அக்கிஸ்ட்டு, நாம் போலீஸாரால் தேடப்படக்கூடிய ஒரு அக்கிஸ்ட்டு என்ன மாதிரியே இருப்பான். அப்போ அவன் என்னை பார்த்துட்டு, டேய் வேலை வேலைன்றியா, உன் புள்ள வேலை வேலை நாங்கள் போய் ஒயின் ஷாப் ஒயின் ஷாப்பாக குடிக்கிறானே, நான் ஒரு அக்கிஸ்ட்டு, என்னை போலீஸ் தேடுறாங்க, என் மூஞ்சி அவனுக்கு தெரியாது, நீ என்ன மாதிரியே இருக்க, அந்த கேஸ் நீ வந்து வாங்கிட்டு ஜெயிலுக்கு போய்டு, ஒரு 3 வருஷம் நீ உள்ளே இரு, அதுக்குள்ளே நான் எங்கேயாவது போயிடுவேன், உன் பிள்ளைக்கு சிங்கப்பூரில் வேலை வாங்கி தரான், ஓகேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு நான் போனேன். ஆமாப்பா, 4 நாள் வச்சு சாப்பாடு கீப்பாடு தண்ணி கிண்ணி எல்லாம் கரெக்ட் பண்ணி கோர்ட்டு கூட்டிகிட்டு போய் அங்கே போய் நான் தான் அந்த ஆளுன்னு ஒத்துக்கணும். அப்போ ஒரு வக்கீல் வந்து கற்றுட்டான், ஐயோ அந்த ஆள் போலீஸ்காரன் இவன் மூஞ்ச பார்த்தா ஒத்துக்க மாட்டான், இவன் உன்னை மாதிரி தான் இருக்கான், ஆனால் அவன் வளரி கொட்டிடுவான், திருப்பியும் இவனும் உள்ளே போய் கிடக்கணும், நீயும் உள்ளே போய் கிடக்கணும், இவன் வேணான்னு தொட்டி விட்டாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டேன். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.